This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile-based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெய்னி சீசனுங்கிறது வந்துருச்சு நம்மளுக்கு, சரிங்களா? இந்த மழைக்காலத்தில் கண்டிப்பாக நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இதில் வந்து தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா? மழைக்காலங்கிறது நம்மளுக்கு நார்மலாக வந்துருச்சு. பட் ஆனால் அதே மாதிரி பார்த்திங்கன்னா புயல் எச்சரிக்கைகளையும் வந்திருக்கு. அதற்காக மக்கள் வந்து பாதுகாப்பு குறித்து அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளும் எல்லாமே வந்துட்டு தான் இருக்குது, சரிங்களா? என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறது, என்னென்ன பண்ணணும் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறது மேக்ஸிமம் எல்லாமே கொடுத்துட்டே தான் இருக்காங்க, சரிங்களா? மழைக்கால பாதுகாப்பத்திற்கு நாங்கள் என்னென்ன பண்ணலாம் என்னென்ன பண்ணக்கூடாதுங்கிறத பற்றி நம்ம இதிலிருந்து பார்க்கலாம். அதே அதற்குண்டான எச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்த்து பார்க்கலாம், சரிங்களா? முதல்ல வந்து மழைக்காலத்தில் நமது வீடுகளின் பாதுகாப்புக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? மின்சார பாதுகாப்பு, அதாவது மழையின் போது கவனிக்க வேண்டிய முதன்மை விஷயங்களை ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மின்சார பாதுகாப்பு. கரண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சுவிட்சு, ஃப்ளக்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம தொடர்றது வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். மின்கசிவு உள்ள ப்ளக்கு, ஒயர்கள் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம தொடவே கூடாது, சரிங்களா? கண்டிப்பாக அதுக்கு இந்த மாதிரி வந்து தண்ணி வந்து நம்மளுக்கு வருது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் முன்னாடியே நம்ம ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? மின்னல் வந்து அதிகமாக இருந்தால் மின் சாதனங்களை அணைத்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? குடியிருக்கும் வீட்டு பராமரிப்பு நெக்ஸ்ட் பார்ப்போம். அதாவது மேல் மாடிகள், கூரை, நீர்வழி குழாய்கள் அதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா முன்னாடியே நம்ம சுத்தம் செய்த வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நீருங்கிறது நம்மளுக்கு வந்து அங்கே வந்து தேங்காது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜன்னல்கள், கதவுகளிலிருந்து நீர் சொட்டாமல் இருக்கிறதுக்கும் அதுக்குண்டான டேப்பு போட்டு நல்லா சுற்றி வச்சுக்கணும். அதே வந்து வெள்ளம் புக வாய்ப்புள்ள வீட்டு வாசல்ல இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான தடுப்பு வசதிகளை கண்டிப்பாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா குடிநீர் மற்றும் சுகாதாரத்தை கண்டிப்பாக நம்ம வந்து கரெக்டாக வச்சுக்கணும். அதாவது மழைக்காலத்தில் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதற்கு பார்த்தீங்கன்னா அடிப்படையாகவே குடிநீர் சுகாதாரம் குறித்து எச்சரிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமாவே இருக்குது, சரிங்களா? குடிநீரை கொதிக்க வைத்து குடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து மழை காலத்தில் தண்ணி எப்படி வருங்கிறது நம்மளுக்கு தெரியும். கொதிக்க வச்சு குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்ளம் வராமல் தடுக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் சேரும் குப்பைகளை உடனே அகற்றிடணும், சரிங்களா? குப்பைகள் மட்டுமல்ல, மழைநீர் தேங்கக்கூடிய பொருட்களையுமே வந்து நம்ம நல்லா சுத்தபத்தமாக க்ளீனாக வச்சுக்கணும், சரிங்களா? இதனால் வந்து கொசு பெருகுவது குறைவறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மழையில் தேவையான அவசர வசதிகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதாவது எதிர்பாராத நேரத்தில் மின்சாரம் தடைப்படும், மழைக்காலத்தில் வந்து இதெல்லாம் சகஜம்தான், சரிங்களா? நேரத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த லைட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதாவது டார்ச் லைட்டா இல்லை மெழுகுவத்தியோ விளக்கோ தீப்தி எல்லாமே கரெக்டாக முன்னாடியே வச்சுக்கணும். அந்த வந்து பேட்ரி அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். முன்னாடியே சார்ஜ் செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெள்ளப்பெருக்கு நேரத்தில் அவசர நடவடிக்கைகள் கண்டிப்பாக முக்கியமாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது நம்ம வசிக்கக்கூடிய இடத்துல வந்து வெள்ளம் வரும் அபாயம் இருந்தது அப்படின்னா அதற்குண்டான அத்தியாவசிய பொருட்களை மட்டும் எடுத்துக்கொண்டு உயரமான இடங்களுக்கு செல்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மின் இணைப்புகளையும் மெயின்லி எல்லாமே ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம போகணும், சரிங்களா? அடுத்து பார்த்தா வாகனம் ஓட்டும் போது அதே மாதிரி தான் வேகம் குறைத்து ஹெட்லைட்டுகள் ஆன் வைத்து ஓட்டணும், சரிங்களா? நீர் தேங்கிய சாலைகளை வந்து தவிர்க்கணும். அண்ட் then வந்து வாகனம் வந்து தண்ணீரில் அணைந்தால் மீண்டும் ஸ்டார்ட் வந்து செய்யக்கூடாது, சரிங்களா? வெளியேறி பாதுகாப்பான இடத்திற்கு சென்றதுக்கு அப்புறம் தான் நீங்கள் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணும். அங்கேயே நின்றுச்சு அப்படின்னா அங்கேயே இது பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்க சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. போக்குவரத்து தாமதம் அதிகமாகும் என்பதால் சற்று முன்னதாகவே வீட்டிலிருந்து புறப்பட்டு செல்றது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரி, என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். வேகமாக ஓடும் நீர் உள்ள இடங்களில் நடக்கக்கூடாது, சரிங்களா? ஸ்பீடாக போகும் பார்த்தீங்களா, ஏன்னா நம்மளே அடிச்சுட்டு போகிறக்க சான்சஸ் இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா இழுத்து செல்லும் வாய்ப்பும் இருக்குது, சரிங்களா? ஓடும் நீரில் வாகனம் செலுத்துவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். தண்ணீர் வந்து கரை புரண்டு ஓடும் கிணறு, வடிகால் அந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து நம்ம கண்டிப்பாக அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அவசரத்துக்கு வந்து நம்ம என்னென்ன பொருட்கள் வேணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். அதாவது வந்து தண்ணீர் பாட்டில், அந்த வந்து பிஸ்கெட்டு, ட்ரை ஃப்ரூட்ஸு, டார்ச்சு, அந்த மாதிரி ரெயின் கோட்டு, இதுக்கு தேவைப்படுற பொருள் எல்லாம் எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? வெள்ள ஆபத்து நேரத்தில் தொலைக்காட்சியில் வரும் மழை பற்றிய அரசு அறிவிப்புகளை கண்டிப்பாக நம்ம பார்த்து நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன அவசர நடவடிக்கைகள் எடுக்கணும் அண்ட் then வந்து என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த டைமுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா?